அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, சேலம் மாவட்டம் omalur வட்டம் திண்டமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கிற தான்தோன்றி முருகன் கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த விழாவை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. தாரமங்கலத்துல இருந்து ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி தாங்க இந்த கோவில் இருக்கு. சேலத்துல பிறந்தவங்க யாருமே இந்த கோவிலை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்ப பக்கமாகவும் டூரிஸ்ட் பிளேஸாகவும் ரொம்ப அழகான இயற்கை காட்சியோடு அமைந்த கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முருகன் வந்து தான் தோன்றிய முருகனாக இருந்து கோவில் எடுத்து கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே ரங்கநாதரும் இருக்காரு. அதை நான் இந்த வீடியோலயே நடுவுல சொல்றேன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளோட முருகனையும் அங்கேயே காணலாம் அப்படிங்கிறது இதுல ஒரு சிறப்பு வாய்ந்த கோபுர தரிசனத்தோட நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு இந்த முருகன் கோவில்ல. இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸுங்க. நம்ம பக்கமாவே நின்று நம்ம இந்த சாமியை கும்பிட்டு வரலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். நாங்க தாரமங்கலத்துல இருந்து ஆஹ் முதல் முறையா வந்திருக்கோம். இனிமே இந்த கோவிலுக்கு அடிக்கடி வருவோம். நீங்களும் வந்து இந்த கோவிலை பார்த்து மகிழுங்கள். நாம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா, நம்ம அணைமேடு முருகன் கோவில்ல எப்படி சுத்தியும் ஆறுபடை வீடு வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் ஆறுபடை முருகன் கோவிலோட சிற்பங்கள் அனைத்தையும் இந்த பக்கம் வச்சிருக்காங்க. நம்ம ஒரு கோவிலுக்கு போயிட்டா ஆறுபடையும் சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். படையோட தரிசனமும் பெற்று வரலாம். அதுக்கு பிறகு நம்ம இங்க வந்து போகர் வச்சிருக்காங்கங்க. போகர் வந்து நம்ம ஆஹ் எல்லா கோவில் சிவன் கோவில்ல பார்த்திருப்போம். இந்த கோவில்ல போகர் வச்சிருக்காங்க. அப்புறம் செல்வ கணபதி இருக்காங்க.
இது கூட ஒரு அற்புதம்.
முக்கியமான விஷயம் சொல்லணும். அங்க தெரியுது பாத்தீங்களா, அதுதான் வந்து ரங்கநாதர் பெருமாளோட கோவில். தான்தோன்றி முருகன் கோவிலுக்கு பக்கத்திலேயே நம்ம ரங்கநாத பெருமாள் கோவிலும் இருக்கு. இதை முடிச்சிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டு அந்த கோவிலை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பழனி மலை போயிட்டு அங்க நடுவுல ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறிட்டு நடுவுல பார்த்தா எப்படி இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி இங்க கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு, ஆஹ் தோட்டம், துறவு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்குது. பாக்குறதுக்கே அப்படியே ஒரு ஊரு சேலமே தெரியற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பிளேஸா இருக்கு. நம்ம காலையில வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கேயே உட்காந்து பொறுமையா சாப்பிட்டுட்டு பிள்ளைங்க விளையாடுறதுன்னு விளையாடலாம். ரொம்ப அழகான ஒரு முருகன் கோவில பக்தி மயமா இருந்துட்டு போலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருமாள் சன்னதிக்கு வந்துட்டோம். அதாவது ரங்கநாத பெருமாளோட சன்னதிக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல எல்லா பெருமாள் கோயில்லையும் வச்சிருக்கிற மாதிரி ஆஹ் கருடர் வரும், ஆஞ்சநேயர் பெருமாளும் வச்சிருப்பாங்க. இது வந்து என்ட்ரன்ஸுங்க. நம்ம பாருங்க, பக்கத்துலயே போய் நம்ம கும்பிடுற மாதிரி இருக்கும். ஸ்ரீரங்கம் போனா கூட இவ்வளவு பக்கமா நின்று பார்க்க முடியாதுங்க. அதே மாதிரியே பெருமாள் வந்துட்டு இங்க இருக்காரு. நம்ம பெருமாளை பார்த்துட்டு நகரவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியா இருந்தது. அங்கேயே நின்று இவ்வளவு நேரம் பார்த்துட்டு வந்தோம்.
இந்த கோவில்ல தாங்க நான் சக்கரத்தாழ்வார் அப்படின்ற ஒரு சாமியவே நான் பாக்குறேன். நீங்க ஏற்கனவே இந்த சக்கரத்தாழ்வார் சாமி தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் யாராருக்கு தெரியும் அப்படின்றது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, சக்கரத்தாழ்வாரோட விக்கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த விக்கிரகத்துக்கு பின்னாடியே ஸ்ரீ யோக நரசிம்மர் அப்படின்ட்டு ஒரு விக்கிரகமும் வச்சிருக்காங்க பாருங்க. ரெண்டும் ஒரே கல்லால சிற்பம் செ- செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு சிற்பத்தையும் பார்க்கும்போது ஆச்சரியமாவும் அற்புதமாவும் இருந்துச்சு. ஏன்னா கிருஷ்ணர்ல இருந்தாரு சிற்பத்துல, லட்சுமி நரசிம்மர் தக்- தட்சிணாமூர்த்தி அப்படின்ட்டு இருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா ஆண்டாள் இருக்காங்க. ஆண்டாள் பெருமாள் கோயில்ல அதிகமா நான் பார்த்தது கிடையாது, ஒரு சில கோவில்ல பார்த்திருக்கேன். அதே மாதிரி இந்த கோவில்ல ஆண்டாள் இருக்காங்க. அவ்வளவுதாங்க, ஒரே இடத்துலயே நம்ம முருகனையும் பெருமாள் ரங்கநாத பெருமாளையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். தெரியாத சாமிகளையும் இங்க பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பத்தி கமெண்ட்ல கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.